ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்தியாவில பல மதங்கள் இருக்கு, அதுல கிரிக்கெட் ஒரு மதம். கிரிக்கெட் ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அது ஐபிஎல்லா இருக்கட்டும், இல்லை இப்போ அந்த வேர்ல்டு மேட்ச் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதை பார்க்கறதுக்குன்னே பல பேர் இருப்பாங்க. அதே வேளையில போய் ஸ்ட்ரீட் கிரிக்கெட் வந்து ஆடிக்கிட்டு பறக்க விட்டுட்டு இருப்பாங்க பந்து எல்லாமே.
ம்.
இப்போ எல்லா பக்கமும் அந்த மேட்ச் நடக்கிற டைம்ல நீ பார்த்தீங்கன்னா பஸ்ஸுலையா இருக்கட்டும், இல்லை ட்ரெயின்லயா இருக்கட்டும், இல்லை மெட்ரோலையா இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ்லயா இருக்கட்டும், கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே மொபைல் கையுமா தான் இருக்காங்க.
ம்.
யாரு வின் பண்ணா, யாரு அவுட் ஆனா, யாராவது சிக்ஸ் அடிச்சிட்டா போதும் அவங்களுக்கு பிடிச்ச ரசிகர்லாம் இங்கிருந்தே சீரப் பண்றாங்க. அந்த காட்சிகளை பார்க்க முடியுது.
ம்.
நிறைய பேர் டிக்கெட் எடுத்து அந்த கிரவுண்டுக்கே போய் அந்த ரசிகர்கள் வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. காலங்காலமா கிரிக்கெட்டுங்கிறது ஒரு விளையாட்டா மட்டும் தான் பார்க்கப்பட்டது. நமக்கு ஆப்போசிட் டீம் ஜெயிச்சா கூட ஒரு பாராட்டுற மனநிலை தான் இந்தியர்களுக்கு வந்து இருந்தது. இப்ப கடந்த சனிக்கிழமைக்கு பிறகு இது சில இடங்கள்ல மாறி இருக்கோ அப்படின்னு வந்து நினைக்க தோணுது. அக்டோபர் ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் வந்து இந்தியாவுல பல்வேறு இடங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
முதல் போட்டி அக்டோபர் ஐந்து ஆரம்பிச்சாங்க. நியூசிலாந்துக்கு இங்கிலாந்துக்கும் இந்த மேட்ச் நடந்தது. எப்பவுமே ஃபுட்பாலா இருக்கட்டும், இல்ல எந்த போட்டி முதல் போட்டி ஆரம்பிக்கிறாங்களோ, இந்த மாதிரி முக்கியமான போட்டிகள் ஆரம்பிக்கிறாங்களோ அப்பதான் ஓப்பனிங் செரிமனி நடத்துவாங்க.
ஆமா.
ஆனா இந்தியாவுல அது வேற மாதிரி நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் கழித்து சனிக்கிழமை அக்டோபர் பதினாலாம் தேதி தான் அகமதாபாத்ல கோலாகலமான நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடைபெற்று விழாவை தொடங்குன மாதிரி காட்டியிருக்காங்க.
ம்.
சிறப்பு நிகழ்ச்சிகள் அது பிரிச்சிருவோம். ஓப்பனிங் செரிமனி அவங்க சொல்லவே இல்லை.
ஓகே.
ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல அந்த மாதிரி எதுவுமே அவங்க காட்டவும் கிடையாது. கேன்சல் தான் வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனா அன்னைக்கு தான், என்னைக்கு சனிக்கிழமை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச் அன்னைக்கு தான் சங்கர் மகாதேவன் நிறைய பாடல்களை இறக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தினதுக்கு பிறகு ரெண்டு டீம் விளையாட விட்டுருக்காங்க.
ம்ஹ்ம்.
முதல் மேட்ச் நடந்தப்ப அந்த பெவிலியன்ல பாதி இடம் காலியா தான் வந்து இருந்திருக்கு.
ஆமா.
அப்ப இவங்க என்ன பண்றாங்கிறது தெரியுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் மேட்சும் அகமதாபாத்ல நடந்தது, அப்ப இவங்க பண்ணவே கிடையாது. பத்து நாள் கழித்து யாராவது வந்து செரிமனி வைப்பாங்களா, ஃபங்க்ஷன் நடத்துவாங்களா?
இது ஒரு புது மாடலா இருக்கே!
அதெல்லாம் இங்கதான் நடக்குது.
ஆ.
முக்கியமா என்னன்னா பாகிஸ்தான் டீமுக்கு முக்கியமான பிளேயர் யாருன்னா ரெண்டு பேரும் சொல்லலாம். பாபர் அசாம் அவர் தான் கேப்டன். அப்புறம் முகமது ரிஸ்வான், இவர் வந்து நல்ல ஒரு பேட்ஸ்மேன், அந்த டீமுடைய முதுகெலும்பான ஒரு பிளேயரு. இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே ஹைதராபாத்துக்கு வந்திருக்காங்க. பத்து நாட்கள் ஃபுல்லா பயிற்சியெல்லாம் வந்து எடுத்துட்டு அங்க ரெண்டு மேட்ச்ல வந்து கலந்துருக்காங்க.
ம்.
கலந்துக்கிட்டு அங்கிருந்து அகமதாபாத் வரத்துக்கு முன்னாடி முகமது ரிஸ்வான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுக்கு வந்து பாகிஸ்தான்ல விளையாடுற மாதிரியா இருந்தது, எங்க மக்கள் மத்தியில விளையாடுற மாதிரி தான் இருந்தது, அந்த அளவுக்கு எங்களுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க, எங்களையா இருக்கட்டும் இல்ல ஸ்ரீலங்கா டீமாகட்டும் எல்லாம் உற்சாகப்படுத்துனாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தான் ஹைதராபாத் தெலுங்கானால இருந்து கிளம்பி குஜராத்ல இருக்கிற அகமதாபாத்துக்கு போயிருக்காரு. அங்க போன அந்த காட்சிகளே வேற வேறன்னா பாகிஸ்தான் டீமை பெருசளவுல யாரும் சப்போர்ட் பண்ணல, அது கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்தியாவில் நடக்கிற மேட்ச் இந்தியாவில் நிறைய பேர் கலந்துக்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ங்கிற அந்த கோஷம் வந்து அந்த பிளேயர்ஸ் இரிட்டேட் பண்ற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த முகமது ரிஸ்வான் நாற்பத்தொன்பது ரன்ல அவுட் ஆயிட்டு அவர் வந்து பெவிலியனை நோக்கி வந்து போறப்ப அங்கிருந்த பல பேர், பலாயிரம் பேர் வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு கோஷம்லாம் போட்டிருக்காங்க. அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே பாகிஸ்தான் டீமோடைய கோச் மிக்கி ஆர்த்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து ஐசிசி இந்த மேட்ச் நடத்துறாங்களா இல்ல பிசிசி நடத்துறாங்களே தெரியவே கிடையாது, பாகிஸ்தான் டீமை உற்சாகப்படுத்த மாதிரி எந்த பாடலையும் இங்க போடவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நிருபர் கேட்கறாங்க, அப்ப ஒரு லட்சம் ஒருதலை பட்சமாக அதை செயல்படுறாங்களான்னு கேட்டப்ப அதை நான் சொல்லி ஃபைன் வாங்கிக்க விரும்பல அப்படிங்கிறத பாகிஸ்தானோட கோச் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
இதுவரைக்கும் இந்தியாவில இது முன்னாடி இந்த மாதிரி நடைபெறவே கிடையாது, இப்பதான் முதல் முறை நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி ஐபிஎல் நடந்தப்பவே வந்து ஜெய் ஸ்ரீராம் வந்து கோஷம் போடுவாங்க. இப்ப அந்த இவர் ஒரு படம் நடிச்சிருந்தார், பாகுபலி ஹீரோ பிரபாஸ், அந்த ஆதிபுருஷன், ஆதிபுருஷ் படத்துல ஒரு ஜெய் ஸ்ரீராம் ஒரு பாடல் ஒண்ணு இருக்கா, அந்த பாட்டையே ஐபிஎல் மேட்ச்லயும் தொடர்ந்து போட்டிருக்காங்க.
ஆ
இந்த மேட்ச்ல, இந்த கிரிக்கெட் மேட்ச்ல தொடர்ந்து ஒவ்வொரு ஓவர் நடுவுலையும் இதை போட்டுக்கிட்டே வந்து இருந்திருக்காங்க.
ஆமா. அது வந்து எங்கன்னா, அந்த குஜராத்ல உள்ள அகமதாபாத்ல உள்ள Narendra Modi ஸ்டேடியம்ல இது இந்த பாட்டெல்லாம் போடப்பட்டிருக்கு.
ஆஹ் அதான் மெயின் மேட்ரு.
ஆமா. Narendra Modi ஸ்டேடியம்ல இந்த பாட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அ அவர் வந்து பிசிசிஐ நடத்துன மாரி தான் இருக்கு. இது ஐசிசி நடத்துனது இல்லன்னு சொல்றாருல்ல. அதுக்கு பின்னாடி நெறைய அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிக்கெட் ஆர்வலர்கள்லாம் அத டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து அங்க பாகிஸ்தான் வீரர்களுக்கு டிக்கெட்டே குடுக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஃபுல்லா வந்து அந்த இந்தியன் அ ஆடியன்ஸ்க்கு மட்டும் தான் குடுத்துருக்காங்கங்கிறது. இன்னொன்னு வந்து பாகிஸ்தான் வீரர்கள மனதளவுல வந்து அவங்க அ வலுவிழக்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா பாடல்கள் போடுறது, இந்த மாதிரி கோஷங்கள் மூலமா அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே இருக்கு. அ இத வந்து சில பேர் வந்து அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்து நம்ம நாட்டுல நடக்கும்போது நம்ம சொல்றதுல என்ன தப்புங்கிற மாதிரியும் போடுறாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பாகிஸ்தான் வீரர்கள் தொழுகை பண்ற மாதிரி ஒரு வீடியோ இருக்கு.
ம்.
இவங்க கத்துனது தப்புனா இவர் பண்ணதும் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. ஆனா வந்து அவர் தனிப்பட்ட முறையில அவர் அங்க தொழுகை பண்றாரு. ஏன்னா நம்ம கிரிக்கெட் பிளேயர்ஸ் சச்சின் ஆகட்டும், ஷேவாக் ஆகட்டும், ஒரு செஞ்சுரி அடிச்சாலோ இல்ல உள்ள வரும்போதோ அந்த கடவுளை வந்து வானத்தை நோக்கி கும்பிட்டுட்டு தான் வருவாங்க. அது வந்து மத சுதந்திரம்ங்கிறது இங்க இருக்கு.
அவங்க தொழுகிறதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படவே கிடையாது. அதான் அவங்களுடைய நம்பிக்கை.
ம்.
நீ கத்துறதுனால பல பேருக்கு பிரச்சனை தான் வந்து ஏற்படுதாங்க.
காயம் ஏற்படுதுங்கிறத அவங்க சொல்ல முடியாம தான் சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் டீமோட கோச்சே அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஏத்துக்க முடியாது.
ம்.
இது இங்க இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வந்து இது இந்தியால இந்த மாதிரி நடந்ததே இல்லை.
ம்.
விளையாட்டுங்கிறது ஒரு சகோதரத்துவத்தை, ஒரு ஒற்றுமையை பேணுறதுக்காக தான் நம்ம அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாடுறோம். ஆனா அதுல ஒரு பிரிவினை ஏற்படுத்தி ஒரு வெறுப்பை பரப்புறதுங்கிறது அகமதாபாத்ல தான் நடந்திருக்குங்கிற மாதிரி அவர் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே இல்லைங்கிறதா காட்டுது. இந்த மேட்ச்ல தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துகிட்டார். அவருடைய மகன் ஜெய்ஷா வந்து கலந்துகிட்டாங்க. எல்லாரும் உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. அமித்ஷா மடியில வந்து ஒவ்வொரு குழந்தையா உட்கார வச்சு முத்தம்லாம் கொடுத்துட்டு அதை ஒரு வீடியோ கவரேஜா தனியா அவரே காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆடு கூட போடாம அவர் ஒரு எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணி ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா, அதே இதுலதான் வந்து நிறைய யூடியூபர்ஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க. முக்கியமா ஸ்பீட் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த வீடியோ பயங்கர வைரல். என்னன்னா, ஒரு சின்ன பையன், மேபி ஒரு நாலா அஞ்சா படிக்கலாம்னு தெரியுது, கணபதி பாபா கணபதி பாபான்னு தொடர்ந்து கத்திக்கிட்டு இருந்திருக்காரு. கணபதி பாபான்னு ஒரு பிளேயருமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
உடனே கேட்டிருக்காரு, என்ன கணபதி பாபானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நீ கடவுளை ப்ரே பண்ணு, அப்பதான் பாகிஸ்தான் டீம் தோக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லியிருக்கான்.
ஓகே. ம்ஹ்ம்.
எந்த அளவுக்கு பிஞ்சு மனசுல நஞ்ச விதைச்சிருக்காங்கன்னு வந்து பாருங்க. அந்த இடத்துல போய் கணபதி பாபா நம்மளாம் என்ன கேட்டிருக்கோம், சச்சின் சச்சின் கேட்டிருக்கோம், தோனி தோனின்னு கேட்டிருக்கோம், ஷேவா கேட்டிருக்கோம், டிராவிட்லாம் கேட்டிருக்கோம்.
ம்ஹ்ம். தோனி, தோனி. ஆமா.
இப்போ வந்து கோலி கோலிங்கிறத கேட்கிறோம், கிங் கோலிங்கிறத கேட்கிறோம், கணபதி பாபாங்கிறது இப்பதான் நம்ம முதல்ல கேட்கிறோம். அது வந்து ஒரு சின்ன பையன் வந்து சொல்றதெல்லாம் அது சிரிக்கிறதா இல்ல அழுகிறதாலே நமக்கு வந்து தெரியல.
ம்.
ஆனா இன்னொரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சேப்பாக்கா ஸ்டேடியத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடக்குது. சச்சின் செஞ்சுரி எல்லாம் போறாரு. இன்னொரு வந்து பவுலர் வந்து அஞ்சு விக்கெட்லாம் வந்து எடுக்கிறாங்க. அப்ப கூட அப்படியே டஃப் ஃபைட்டான மேட்ச்ல வந்து பாகிஸ்தான் வந்து வின் பண்ணிடுறாங்க அந்த டெஸ்ட் மேட்ச். அப்ப சென்னையில் இருந்த ரசிகர்கள் எல்லாரும் எழுந்திருச்சு நின்று பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு உற்சாகமா கைத்தட்டினா அது ஏற்றுக்கொள்ளும் விதமாக அந்த ரவுண்டு, அந்த கிரவுண்டு முழுக்க அப்படியே ரவுண்டு வந்து அந்த பாகிஸ்தான் பேர்ல அந்த அந்த பாராட்டை ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் மேட்சும் தமிழ்நாட்டுல இருக்கு, பட் ஆனா வடநாட்டுல இல்ல, இன்னும் மோசமாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அதெல்லாம் தெரிய வருது.
ஆமா. ஆனா
இப்பதான் பாதி நடந்திருக்கு, இன்னும் பாதி நேரம் தாண்டவே இல்லை.
ம்.
இதெல்லாம் முடியிறப்ப சர்வதேச அளவுல இந்தியாவுடைய மானம் எங்க காத்துல பறக்குங்கிறது தெரியல.
ஆமா. ஆனா இதெல்லாம் வந்து அகமதாபாத்ல நடந்திருக்கு. நேத்து டெல்லியில வந்து ஆப்கானிஸ்தான் வீரர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு தான் கொடுத்துருக்காங்க நேத்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்ச போது. பட் ஆனா அகமதாபாத்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
ம் ஆல்ரெடி வந்து அந்த விளையாடுறப்ப முன்னாடி போட்டிக்கு முன்னாடி விளையாடுறப்ப ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் ஜெர்சி கலர் என்னன்னு தெரியும்ல, காவி கலரு.
ம். ஆமா. ஆ.
இப்போ அகமதாபாத்ல ஜெய் ஸ்ரீராம் பாட்டு அந்த டிஜே தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறது, பாகிஸ்தான் பிளேயர்கள் வந்து அவமானப்படுத்துறது, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்தியா பாத்திராத காட்சிகள்.
ஆமா. ஜெய்ஷா. ம்.
உலகத்தில் இருக்கிற பல்வேறு ஸ்போர்ட்ஸ்மேன்ஸுமே பாத்திராத காட்சிகள் இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஜெய்ஷா வேற நம்ம நேத்து ரொம்ப உற்சாகமா இருந்தாரு.
ம்
அவர் ஒரு ஆல்ரவுண்டருங்கிறதுனால அவர் வந்து ஆல்ரவுண்டர் தான் ப்ரோ.
ம்
பேட்டிங் வராது, பவுலிங் வராது, ஃபீல்டிங் வராது. ஆனா அவர் தான் பிசிசிஐயோட செயலாளர், செக்ரட்டரி. ஓகே. இன்னொரு பக்கம் வந்து இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை பத்தி கேட்டாங்க மத்திய இணையமைச்சர் எல்முருகன் கிட்ட. அவர் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்போ அவர் வந்து இதுக்கு நான் ஒரே சொன்னாரு, ஒரே ஒரு வரியில பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னாரு.
ம் நல்லா பதில் சொல்லியிருப்பாரே. ம்
அ இல்ல இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லை ஏன்டா அடுத்தடுத்து கிளை கேள்விகளை நிருபர்கள் அடுக்க, அதுக்கும் வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அப்படியே மூவ் ஆகி போயிட்டாரு.
அது கரெக்டா பதில் சொல்லியிருப்பாரு.
ஸோ இதுக்கு முன்னாடி அந்த பிரக்யா சிங் தாக்கூர் அவங்க வந்து தொகுதிக்கு என்ன பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டப்போ ஜெய் ஸ்ரீராம் சொன்னாங்க.
ம்.
ஸோ இவங்க வந்து இதுல தப்பிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்றாங்களாங்கிற மாதிரி தான் இருக்கு பிஜேபியினர்.
ஜெய் ஸ்ரீராம். இப்ப நம்மளும் கமெண்ட் சொல்ல ஜெய் ஸ்ரீராம்னு எல்லாம் சொல்லி பதில முடிச்சிடலாம்.
ம்.
எதுக்கு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராமுக்கு அடுத்த சர்ச்சை இந்த லியோ பட விவகாரம்.
ம்.
ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் ஒரு மாதிரி மாதிரி ட்ரோல் போய்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே வரம்பு மீற ட்ரோலா தான் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அது அரசியலா வந்து பார்க்கப்படுது. நாலு மணி காட்சி ரத்து, அதுக்கு முன்னாடி தளபதி விஜய்னு வந்து ஜியோ வந்தது, அப்புறம் பேரெல்லாம் இன்னொரு ஜியோ வந்தது, அதெல்லாம் சர்ச்சை. இப்ப என்னன்னா நாலு மணி காட்சிக்கு ஊத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த படத்தின் தயாரிப்பாளர் சார்பாக உயர்நீதிமன்றத்தையே வழக்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றம் நாளை விசாரிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள என்னன்னா இந்த படத்தோ இப்போ காலையில ஒன்பது மணிக்கு தான் ஜெயரிக்கே ஆரம்பிச்சிருந்தாங்களாம்.
ம்.
இப்ப என்னன்னா வெளி ஸ்டேட்ல எல்லாமே காலையில நாலு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதனால நாலு மணிக்கு கொடுத்தே ஆகணும்னு தான் அவங்க வழக்கு வந்து போட்டிருக்காங்க. ஆனா டிக்கெட் ரேட்டு தாறுமாறா போய்கிட்டு இருக்கு. காலையில ஒன்பது மணி ஷோவே தமிழ்நாட்டுல எல்லாம் ஏழுநூறு எட்நூறுக்கு போய்கிட்டு இருக்கான். இப்ப இன்கேஸ் நாலு மணி காட்சிகள் இல்லைன்னா இன்னும் டிமாண்ட் அதிகமாகி இன்னும் டிக்கெட் ரேட் அதிகமாகும்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அரசியலாகவும் பார்க்கப்படுது.
ம்ஹும்.
கடம்பூர் ராஜு முன்னாள் வந்து செய்தித்துறை அமைச்சரா இருந்தார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, திமுக அரசு விஜயை பார்த்து பயப்படுது, அதனாலதான் நாலு மணி காட்சி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
ம், ம். ஆமா. ஓ.
ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த விஜய் படம் ரிலீஸ் ஆகுறப்ப சில உதவிகள்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு பேர் சொல்லாம குறிப்பிட்டதை விஜய் ரசிகர்கள் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க.
ம்ஹும்.
பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவா இருந்தாரு, பட் ஸ்டாலின் அரசு ஆதரவா இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் அரசியலே அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல.
நூறுரூவா, எட்நூறு, எட்நூறுவான்னு சொல்றீங்கல்ல, ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்பாங்கன்னு தான் தோணுது இந்த தியேட்டர் ஓனர்கள்லாம் பார்க்கும்போது.
ம்
அஹ் கொள்ளை பணம் கொள்ளை அடிக்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க தியேட்டர் ஓனர்கள்லாம்.
ம்
இன்னொரு பக்கம் வந்து சீமானும் அதே தான் சொல்றாரு, வேற எந்த படத்துக்கும் கொடுக்காத நெருக்கடியை என் தம்பிக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் வேற கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால ஆமா, நீங்க சொன்னீங்கல்ல ஏடிஎம்கே சீமான் விஜய்ன்ட்டு, இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்னென்னமோ போய்கிட்டு இருக்குது.
எலெக்ஷன் வந்துட்டாரா அன்னைக்கு கூட்டணி வச்சுக்கலாம்ல, லியோ வச்சுதான் கனெக்ட் பண்றாங்களா, பிளட்டி ஸ்வீட்.
ஆமா, இன்னொரு பக்கம் திமுக அந்த மகளிர் உரிமை மாநாடை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுல வந்து முதல்வர் ஸ்டாலின் பேசினாரு, பல மாநிலங்கள்ல இருந்து வந்திருந்த அஹ், பெண்கள்லாம் பேசினாங்க. இதுல ஹைலைட்டா சுப்ரியா சூலே இருக்காங்கல்ல, கட்சியே நமக்கா இல்லையா, ஏன்னா சரத்பவார் வந்து சின்னத்துக்காக போராடிட்டு இருக்காரு தேர்தல் ஆணையத்துல, ஒருவேளை சின்னம் கிடைக்கலனா கூட திமுக எனக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
இங்க உள்ள கூட்டணி கட்சிகளுக்கே நமக்கு சீட்டு கிடைக்குமா இல்லையான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது சுப்ரியா சூலே வேற வந்து தமிழ்நாட்டுல எனக்கு சூ சீட்டு கொடுங்க ஸ்டாலின் அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம்
இந்த மாநாட்டுல வந்து முதல்வர் பேசும்போது பெண் உரிமை பத்தி நிறைய பேசியிருந்தாரு. அதை வச்சு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. பெண் உரிமை பத்தி இவ்வளவு பேசுறீங்களே, உங்க கனிமொழியை வந்து நீங்க திமுகவோட தலைவராக்குவீங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து வச்சிருக்காரு.
ம் ம்.
இதுக்கு வந்து முதல்வர் தான் பதில் சொல்லணும்.
ஆ, திமுக கேட்க முடியாது அதிமுகல.
ம்.
ஏன்னா பொதுச் செயலாளர் தலைவியா இருந்தது ஜெயலலிதா, ஜெயலலிதா தானே, அதை பாயிண்ட் சொல்லி லாக் பண்ணிடுவாங்க.
ஆஹா. ஆமா, லாக் பண்ணுவாங்க. விழுப்புரம் மாவட்டம் ஏனாதிமங்கலம் அப்படிங்கிற பகுதியில் உள்ள மணல் குவாரியில இப்ப ரெய்டு வந்து போயிட்டு இருக்கு. அமலாக்கத்துறை சோதனை நடத்திட்டு இருக்காங்க. நேத்தே புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சில அரசு குவாரிகள்ல வந்து ரெய்டு போயிட்டு இருந்தது. இந்த ரெய்டு எல்லாமே அந்த டாக்ஸ் எவேஷன் ஜிஎஸ்டி வந்து செலுத்தாம மத்திய அரசு கொடுக்காம போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அந்த ரெய்டு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம ஷோல சொல்லியிருந்தோம், ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பு அந்த மணல் குவாரி அதிபர்கள்னு சொல்லப்படுறவங்க வீட்டிலலாம் ரெய்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ குவாரிக்குள்ளே போய் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ஏனாதிமங்கலம் குவாரி வந்து ஏற்கனவே தடை விதிச்சிருக்கு, இடைக்கால தடை விதிச்சிருக்கு உயர்நீதிமன்றம். ஏன்னா அளவுக்கு மீறி அங்கே மண் எடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த தென்பெண்ணை ஆறையே சுரண்டி எடுத்துட்டாங்க. நம்ம சவுத்துக்கு போறவங்க, இங்கே சென்னையிலேருந்து சவுத்துக்கு போறவங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கும் விழுப்புரம் போகிற இடத்துல. அந்த பிரிட்ஜு கீழே பார்த்தோம்னா அந்த பிரிட்ஜுக்கு கீழேயே தோண்டி எடுத்துட்டாங்க.
ம்.
அந்த அடித்தளமே தெரிகிற அளவுக்கு எடுத்திருக்காங்க மண்.
ம்.
ஸோ அந்த குவாரியில் இப்போ ரெய்டு போயிட்டு இருக்கு. ஸோ யார் யார் சிக்க போகிறாங்க, என்ன எவ்வளோ டேக்ஸ் எவேஷனுங்கிறது வந்து அமலாக்கத்துறை சொன்னாதான் தெரியும்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே இந்த மணல் கொள்ளை அதிகமாயிடுச்சுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து ஒரு ஆடியோ வெளியாச்சு. ஆட்சிக்கு வந்தோடனே அடுத்த அஞ்சு நிமிஷத்துல மணல்லாம் நாங்க அள்ளுவோம் அப்படின்லாம் வந்துட்டு இருந்தாங்க பாவம்.
ம்.
ஆனா மணல்ல கை வச்ச அரசியல்வாதிகள் யாருமே உருப்படலை அப்படிங்கறதான் வரலாறு.
அவரே உள்ள இருக்காரு. ம்.
இப்ப என்னன்னா இன்னொரு பிரச்சனை, இந்த மணல் அந்த அதிகமாடுறதை வச்சு நெல்லை மாவட்டம் பழவூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து மணல் குவாரி அமைச்சு மணல் அள்ளிக்கிட்டு இருக்காரு சிவபெருமான்.
ம். ஓகே.
அந்த பகுதியில மணல் வந்து அளவுக்கு அதிகமாக அள்ளுறாங்கன்னு சொல்லிட்டு அரசாங்க தரப்புல இருந்து டீம் போட்டிருக்காங்க.
ம்.
அதுல ஒரு காவலர் தான் சங்கிலி. சிவபெருமான் வந்து அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளுறாருன்னு சொல்லிட்டு சங்கிலி வந்து ஒரு ஐந்து டெம்போக்களை புடிச்சு வச்சிருக்காரு.
ஓகே.
உடனே சிவபெருமானுக்கும் சங்கிலிக்கும் ஒரு மோதல் போக்கு ஏற்படுது. இதுல ஒன்றிய செயலாளர், திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் பாபு அப்படிங்கிறவரும் சங்கிலி தாக்குனதா வந்து சொல்றாங்க அந்த தரப்பும். இப்ப சங்கிலி புகாரின் அடிப்படையில திமுக ஒன்றிய செயலாளர் பாபு மீதும் அதுக்கப்புறம் அந்த சிவபெருமான் மீதும் வழக்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
பாத்துக்கோ, ஒரு திமுக தான் பின்னாடி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் பல இடங்கள்லயுமே.
ஓகே.
இப்ப இந்த ச-, இதுவுமே அதான் நடந்திருக்கு.
ம்.
இது ஒரு சம்பவம் பல இடங்கள்ல வந்து மணலை அள்ளி அள்ளி எங்கதான் கொண்டு போய் போட்டு என்னதான் சம்பாரிச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல இந்த அரசியல்வாதிகள்.
ம்.
ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கிட்டையும் ஆதார் எண் இருக்கு.
ம்.
இப்ப மாணவர்களுக்கு அபார் எண் வந்து கொடுக்க போறாங்களாம்.
பாரா?
அதுக்கான ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. பெற்றோர்கள் கிட்ட மாணவர்கள்ட்ட எல்லாம் வந்து கருத்து கேட்பு நடத்திக்கிட்டு இருக்கு மத்திய அரசு.
ஓகே.
என்ன காரணம்னா எல்கேஜிலிருந்து பிஹெச்டி படிச்சு முடிக்கிறதுக்கு ஒரே எண்ணம், அதை வச்சு ஃபுல் தரவு எடுத்துடலாமா.
ஆ.
அவன் எல்கேஜியில் எவ்வளோ மார்க் வாங்கினா, ஏபிசிடி தெரியுதா, அண்ணா அவனா தெரியுதா, டென்த்தில் எவ்வளோ மார்க் வாங்கினா, ப்ளஸ் டூ எவ்வளோ மார்க் வாங்கினா, எல்லாத்தையும் எடுத்துடலாமா.
ம்.
அதனால அதனால இதை வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழே கொண்டு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கா மத்திய அரசு.
ம். ஓஹோ.
ஒரே எண் ஒரே மாணவர். ஆஹ், என்ன ஒரே நாடு ஒரே அடையாள எண் எல்லாம் ஒரே ஒரேன்னு போதும், கன்ஃபியூஷன் ஆகுது.
ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மாணவர் எண் அடையாள அட்டையா? அபாரா? ஆமா, அபார் அட்டை வாங்குனீங்கன்னா அபாரமா மதிப்பெண் வாங்கலாம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, இது வரட்டும் பார்ப்போம். இன்னொரு விஷயத்தையுமே வந்து மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூடியூப் கிட்ட ஒரு கோரிக்கையா வலியுறுத்தியிருக்காங்க. நீங்க வந்து இந்த ஃபேக் நியூஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு, அதனால வந்து நியூஸ் not வெரிஃபைடுங்கிற டேகை வந்து இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் போடுறவங்க சேனல் கீழே போடணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்கு.
ம். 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 யார் மத்திய அரசு வச்சிருக்கா?
மத்திய அரசு வச்சிருக்காங்க.
காங்கிரஸ் வச்சிருப்பாங்க, கரெக்டா செக் பண்ணு.
மத்திய அரசு தான் வச்சிருக்காங்க.
இப்ப அவங்க சொன்னா அவங்களே மாட்டிப்பாங்களே.
ஆமா, அதான் சில பேர் வந்து நம்ம சொந்த கட்சிக்கு ஆபத்து வர மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் இந்த நியூஸுக்கு சொல்லலை ப்ரோ, அடுத்த நியூஸுக்கு சொல்றேன். அடுத்த நியூஸ் என்னன்னா, ராஜஸ்தான்ல தேர்தல் வருது இல்ல, நம்ம சொந்த கட்சிக்கே இப்படி ஆப்பு வச்சுட்டீங்களேன்னு அங்க வந்து பாஜக காரங்களே பாஜக தலைமையை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன மேட்ரு அப்படின்னா, அங்க ஜோத்வாரான்னு ஒரு தொகுதி இருக்கு. அந்த தொகுதியோட எம்எல்ஏவா இருக்காரு, இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு ராஜ்பால் சிங்கிறவர்.
ம்.
அவருக்கு சீட்டு கொடுக்காம அந்த தொகுதியோட எம்பியா இருக்காருல்ல, அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அவர் பேர் வந்து ராஜ்யவர்தன் ரத்தோர். அவருக்கு சீட்டு கொடுத்ததுனால இவரோட ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப கொதிப்புல இருக்காங்களாம். அங்க பாஜக அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த கட்சிக்கே இப்படி பண்ணிட்டீங்களே, அதை தான் சொன்னேன் அப்பவே, சொந்த கட்சிக்கே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு சொந்த கட்சி ஆதரவாளர்களே போராடிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
நேத்து வந்து ராஜ்யவர்தன் போய் ஓட்டு கேட்கலான்ட்டு இறங்கியிருக்காரு தொகுதியில.
ம்.
காவி கொடி கொடுத்து வரவேற்பாங்கன்னு பார்த்தா கருப்பு கொடி காட்டி விரட்டுறாங்க அவரை, வந்துடாதீங்க இந்த பக்கம்ட்டு வெளியே போங்கன்ட்டு. ஸோ அப்செட் ஆகி அவர் போயிருக்காரு கிளம்பி.
ம். ம்.
இன்னொரு பக்கம் தெலுங்கானாலையும் தேர்தல் வருது இல்லை, அங்கே வந்து சந்திரசேகர் ராவ் வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்காரு, வச்சுக்கோங்க என்னை மூணாவது தடவை சிஎம் ஆக்குங்கன்ட்டு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, கேஸ் விலை வந்து பல மாநிலங்களையும் ஐநூறு ரூபாய்க்கு தரோன்ட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காங்க காங்கிரஸ்.
ம்.
அவங்க ஐநூறு ரூபாயா நான் நானூறு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காரு. அதே மாதிரி வந்து மூவாயிரம் ரூபாய் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்குவோம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்புறம் வந்து இலவச காப்பீடு திட்டம் ஐந்து லட்ச ரூபா வரை இலவச காப்பீடு திட்டம் வந்து இதனால தொண்ணூத்தி மூன்று லட்சம் மக்க குடும்பங்கள் வந்து பயனடையும்லாம் சொல்லி வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்காரு.
ம்.
ஸோ வந்து கொஞ்சம் டஃப்பாக போகும் போல. காங்கிரஸும் கொஞ்சம் வளர்ந்துட்டே வராங்க தெலுங்கானாங்கிறதுனால தான் இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்கதா சொல்றாங்க.
பிஜேபி என்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க?
பிஜேபி இனிமே
ஜெய் ஸ்ரீராம் வாக்குறுதி மட்டும்தானா, வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கா?
வந்து ஏதாவது சொல்லுவாங்க இனிமே.
இஸ்ரேல் வந்து போர்க்குற்றம் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஈரான் போன்ற நாடுகள்லாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அங்க பதினாலு வயசுக்கு குறைவான இருக்கிற குழந்தைகள் வந்து ரொம்ப அதிகம், அவங்களை குறி வச்சு தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு. இப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவாக எப்போதும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அமெரிக்காவே அவங்க போர்க்குற்றத்தில் ஈடுபட மாட்டாங்க நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பைடன் சொல்லியிருக்காரு.
ம் ஆமா
ஈடுபடவும் கூடாதுங்கிறத நாங்க வலியுறுத்துறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவ பண்ணியிருக்கிறதுனாலதான் கூட இருக்க ஃப்ரெண்டே லைட்டா தட்டி வைக்கிறாங்க.
ஆமா கொஞ்சம் ஜெர்க்காயிருக்காங்க அமெரிக்காவே. ஏன்னா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு நாங்கள் ஆயுத சப்போர்ட் கூட கொடுப்போன்ட்டு போர்க்கப்பலெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இருந்தா கூட இப்போ வந்து ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, காசாவை ஆக்கிரமிக்க நினைக்கக்கூடாது, இந்த வாய்ப்பா வச்சுக்கிட்டு காசாவை நீங்க ஆக்கிரமிக்க கூடாது அப்படிங்கிறத அழுத்தமாவே சொல்லியிருக்காரு. போர்க்குற்றத்துல ஈடுபடக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்தே தெரியுது இஸ்ரேல் வந்து அங்க தீவிரமான ஒரு போர்க்குற்றத்துல தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி லெபனான்லையும் இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்கல்ல, அங்க ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தோட நிருபர் இசாம் அப்துல்லாங்கிறவர் வந்து இந்த போர் காரணமா வந்து அங்க செய்தி சேகரிக்க போயிருக்காரு. போன நேரத்துல இஸ்ரேல் தாக்குதல்ல இவர் பலியாயிட்டதா வந்து சொல்றாங்க. இவர் கூட போன இன்னும் ரெண்டு நிருபர்களும் வந்து காயமடைஞ்சிருக்கதா வந்து ராய்டர்ஸே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அவங்கெல்லாம் வந்து மீண்டு வரணும், எல்லா மக்களுமே இந்த போர்ல இருந்து மீண்டு வரணும்.
அக்டோபர் பத்தொன்பது அழைப்பர்கள் ஏன் கத்துற?
படம் முடிஞ்சதும் கொண்டு போய் விட்டுடுவோம், கத்தாம இரு. ஹைனாவா
கிரிக்கெட் ஃபேன்ஸ் ஐந்து கப் வாங்கிட்டு எவ்வளவு கம்பீரமா இருந்த டீம் பாவம் கடைசி இடத்துக்கு போட்டி போடுற நிலைமைக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவை பார்த்து சொல்றாங்க.
இந்தியாவிலேயே குடும்ப அரசியல் இல்லாத ஒரே கட்சி அதிமுக தான்.
அப்படியா? யாருப்பா சொன்னது?
வந்தவாசி முன்னாள் அதிமுக எம்பி வேணுகோபால் மகன் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகமுங்க. அவர் இந்நாள் எம்பியும் கூடங்க.
கிச்சன்ல இருந்து கறி வாசம் வந்தாதான் ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஃபீலே முழுமையடையுது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஜெய் ஸ்ரீராம், ஏன்னா அப்படிதானே கோஷம் போட்டிருக்காங்க.
ஓகே. ஆமா, அது உள்நோக்கத்தோட அவர் வெறுப்பேத்தணுங்கிறது போட்டதுனாலதான் சர்ச்சையாச்சுங்கிறது தான் சமூக வலைதளத்துல பெரிய டாக்கா இருக்கு.
ஆமா
சாரி பாகிஸ்தான்ங்கிற ஹேஷ்டேக் வந்து தமிழ்நாட்டுல இருந்து ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது, இப்ப இந்தியா ஃபுல்லாவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, சாரி பாகிஸ்தான்ங்கிறது பயங்கர ட்ரெண்டு. அதனால நம்ம என்ன கொடுக்கலாம்னா கிளீன் போல்டுலேயே அதை கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா ஜி டுவெண்ட்டி மாநாடப்ப இந்தியாவை தூக்கிட்டு பாரத்னு வச்சிருந்தாங்க. அப்போ உலக நாடுகள் என்னப்பா பாரத்லாம் வச்சுட்டு இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய ஸ்டேடியம் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலை தூக்கிட்டு அந்த பேர் வச்சிருந்தாரு அப்பயுமே
ஆமா, Narendra Modi ஸ்டேடியம். இந்த பேரை தூக்கிட்டு வைக்கிறதுல இவங்க தான் நம்பர் ஒன்னு நினைக்கிறேன்.
கில்லி இவங்க. இப்ப அதே மாதிரி ஒரு பிளேயர் வந்து அவுட் ஆனதுக்கு வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றது விருப்பத்து வகையில கோஷம் போடுறது யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. நடுநிலையாளர்கள் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்க யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமா, அந்த ஸ்டேடியம் நிர்வாகத்துல இருக்க அந்த டிஜேஸே வந்து அந்த அந்த படத்துல இருந்த அந்த ஒரு படம் சொன்னீங்களே ஆதிபுருஷ், அதுல இருந்து பாட்டை போட்டு கொஞ்சம் அவங்கள டெம்ப் பண்ணி டெம்ப் பண்ணி தான் இது பண்ணதா வந்து அங்க உள்ளவங்கலாம் சொல்றாங்க.
ஆதி புருஷ், ஆமா, அதனால அந்த ஸ்டேடியம் பேரே மோடி தான்.
ம்.
அப்புறம் உள்ள உட்காந்து பார்த்தவரு அமித்ஷா வேற, ரெண்டு பேரும் சேர்த்து கொடுத்துடலாம்.
அமித்ஷா தான். ஓகே.
Clean bolt.
ம்.
ஏன்னா இந்தியாவில மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறது தான் அவங்க ரெண்டு பேர் தான். அதனால கிளீன் போல்டுங்கிறத விருதை கொடுத்துட்டு,
ஆமா, கிரிக்கெட்ல இந்தியன் கிரிக்கெட் போர்டுல மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறது அவரோட பையன்தான், அமித்ஷாவோட பையன்தான்.
ஆமா, அவங்க கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஸோ ம் நன்றி.
நன்றி, வணக்கம்.